அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து தனி வட்டி தான் பார்க்க போகிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து சிலபஸ் வேறு சேஞ்ச் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஏன்னா ஓல்டு சிலபஸ் ஓல்டு சிலபஸ் இருந்தாலும் சரி, நியூ சிலபஸ் இருந்தாலும் சரி, அதில் வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி அதுக்கான சிலபஸ் டாபிக் இருக்குது. இந்த தனி வட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. ப்ளஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்னதான் படித்தாலும் previous year previous year question maths இது எல்லாமே வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்தா தான் வந்து நம்ம தனி வட்டியில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தமே ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான். S I equal to P N R by hundred, அதுக்கப்புறம் வந்து A equal to P plus S I. இந்த ஏ அதாவது எஸ்ஐனா வந்து இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பினா அசல், என்னன்னா வந்து ஆண்டு, ஆர்னா வட்டி வீதம், எஸ்ஐனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து மொத்த தொகை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, சரிங்களா? மொத்த தொகைனா தொகைன்னு பாத்தீங்கன்னா இந்த அசலையும் வட்டியும் கூட்டினா என்ன கிடைக்குமோ அதுதான் வந்து மொத்த தொகை, சரிங்களா? அதுக்கான ஃபார்முலா தான். ஃபர்ஸ்ட் வெறும் S I equal to P N R by hundred. அதுக்கப்புறம் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா மொத்த தொகையை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அந்த மொத்த தொகைக்கு என்ன ஃபார்முலா? அமௌண்ட் அமௌண்ட் அதுக்கப்புறம் பாருங்க பிரின்சிபல், அதாவது முதல், அதாவது அசல் மற்றும் தனி வட்டி, இது ரெண்டையும் கூட்டோம்னா கிடைக்கிறதா வந்து இந்த மொத்த தொகை, சரிங்களா? அதுக்கு பாருங்க பிக்கு பி வச்சுக்கிட்டோம், சரிங்களா? இந்த எஸ்ஐக்கு என்ன பண்றோம், இந்த எஸ்ஐ ஃபார்முலா தூக்கி இங்க எழுதிக்கிட்டோம். இங்க பி வந்து காமனா இருக்கா? இவங்க இதுல பி காமனா இருக்கு, இங்க பி காமனா இருக்குதா? சோ அந்த பியை மட்டும் காமனா வெளியே எடுத்துட்டோம்னா ஓகே, எழுதுனோம்னா இங்க one plus N R by hundred வந்துடும், சரிங்களா? இந்த இந்த ரெண்டு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் வந்து தனி வட்டி கேட்டு அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்ப எத்தனை டேட்டா இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இந்த ஏவை சேர்த்தோம்னா ஒரு அஞ்சு, சரிங்களா? இந்த ரெண்டு ஃபார்முலாவை நீங்க நல்லா படிச்சாலே போதும். அஞ்சு விதமான கொஸ்டின் ஒண்ணுமில்ல. ஒரு இதுல பாத்தீங்கன்னா பிஎன்ஆர் கொடுத்துட்டு எஸ்ஐ என்னன்னு கேட்பாங்க. அடுத்ததுல பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல இந்த இந்த நாலு இருக்கு பாத்தீங்களா, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இதுல ஏதாச்சும் ஒன்ன கொடுக்காம மீதியை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து தனி வட்டி அதை பொறுத்த வரைக்கும் சம்லாம் நிறைய வரும். சரி ஓகே வாங்க, இதுக்குரிய சம்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து போவோம், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அப்படியே ஸ்க்ரீன்லேயே தெரியும், நீங்க கொஸ்டின் வந்து அப்படியே பார்த்து எழுதிங்க. அசல் ஐந்தாயிரத்திற்கு வட்டி வீதம் பத்து சதவீதம், ஐந்து ஆண்டுகளுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. ஃபார்முலா வந்து பாருங்க, S I equal to P N R by hundred, சரிங்களா? அப்படியே ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஓகே, எஸ்ஐ தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே, பி எவ்வளவு? ஐந்தாயிரம். ஓகே, ஆர் எவ்வளவு? என்ன எவ்வளவு? அஞ்சு வருஷம். ஓகே, ஆர் எவ்வளவு? பத்து பர்சன்டேஜ் பை ஹண்ட்ரட், சரிங்களா? ஓகே, இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சாச்சு. மீதி என்ன இருக்குது? ஐம்பது இன்ட்டு இது ஒரு ஐம்பது.
அஞ்சு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு? இருபத்தஞ்சு. சரிங்களா? இருபத்தஞ்சு, இங்க ரெண்டு ஜீரோ இருக்குது. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து தனி வட்டி எஸ்ஐ. ஓகே, இதுதான் வந்து இந்த சம்முக்கான ஆன்சர். சரிங்களா? ரொம்ப நிறைய பேர் பிகினர்ஸாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்கலாம், இல்லை ஆல்ரெடி பார்த்தவங்க ஆல்ரெடி படிக்கிறவங்க கூட வீடியோஸ் பார்ப்பீங்க. ஸோ அதனால எல்லாருக்கும் புரியறதுக்காண்டி தான் ரொம்ப ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து செஞ்சு போட்டுட்ருக்கேன். பிகினருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னா நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே ஓட்டி விட்டு தான் பார்ப்பீங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்றேன். சம்ல பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பி வந்து பத்தாயிரம், அதாவது அசல் வந்து பத்தாயிரம், பர்சன்டேஜ் வந்து எட்டு, வருஷம் வந்து அஞ்சு வருஷம், எஸ்ஐ வந்து என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபார்முலா ஆல்ரெடி எழுதியாச்சு. ஓகே, அப்படியே ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஆன்சர் தான் கொண்டு வரணும். ஈஸியாக அடிச்சு கொடுத்தா வந்துடும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட்டு பத்தாயிரம் பத்தாயிரம் எழுதியாச்சு. எட்டு பர்சன்டேஜ், அஞ்சு வருஷம் பை நூறு. ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்குது இங்க? நூறு இன்ட்டு எட்டு இன்ட்டு அஞ்சு, எட்டையும் அஞ்சையும் பெருக்கினா அளவு நாற்பது. சரிங்களா? அப்ப நூறு இன்ட்டு நாற்பது, நாலு நாற்பது இன்ட்டு நூறு அளவு நாலாயிரம். சரிங்களா? ஓகே, நாலாயிரம். இதுதான் வந்து எஸ்ஐ. ஓகே, அவ்வளோதான். சம் ஈஸியா ஈஸியா நம்ம வந்து அடிச்சு கொடுக்க தெரிஞ்சா மட்டும் போதும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சில பேர் அடிச்சு கொடுக்கறது இந்த பெருக்கல்ல வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிருவீங்க. சரிங்களா? இங்க இருந்து ஈக்குவலுக்கு இங்கிட்டு கொண்டு வரதுல, அப்புறம் அங்கிருந்து மேல இருந்து இங்கே கீழே கொண்டு ஈக்குவலுக்கு கீழே கொண்டு வரதுலாம் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க. இதுதான் வந்து மே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா ரோல் பிளே பண்ணும். சின்ன இடத்துல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னாலும் நம்மளுக்கு ஈஸியாக வர வேண்டிய ஆன்சரை சுத்தி வளைச்சு நம்ம மண்டையை குழப்பி விட்டுரும். சரிங்களா? ஓகே, அடுத்த சம் அப்படியே ஸ்க்ரீன்ல தெரியும் எழுதிக்கோங்க. பாத்தீங்கன்னா வந்து கமல் வந்து ஒரு வருஷத்துக்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் மூவாயிரம் ரூபாய் சேமிச்சு வைக்கிறாரு. ஒரு வருஷம் கழிச்சு அவர் பெறுகின்ற தனி வட்டி எவ்வளவு, தொகை எவ்வளவு? சரிங்களா? நம்ம கொடுத்துருக்க அசல் வந்து எவ்வளவு? மூவாயிரம், ஆறு பர்சன்டேஜ் வந்து ஏழு, வருஷம் வந்து ஒரே ஒரு வருஷம், எஸ்ஐ என்ன, அதுக்கப்புறம் மொத்த தொகை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எஸ்ஐ கண்டுபிடிச்சுவோம். எஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் ஏ, ஏன்னா என்னது ஆல்ரெடி பார்த்தா தான். ஏன்னா என்னது, அசலையும் எஸ்ஐயும் கூட்ட போறோம், அதான் ஏ. ஓகேங்களா? இந்த இங்கே எழுதியிருப்போம் பாருங்க. ஓகே, இப்போ நேராக செஞ்சிருவோம். ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் அளவு மூவாயிரம், பி வந்து எவ்வளவு மூவாயிரம். சரிங்களா? அடுத்து என்ன அளவு ஒரு வருஷம், ஆறு பர்சன்டேஜ் எவ்வளவு ஏழு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் இங்க வந்து பை நூறு வந்துடும். சரிங்களா? இங்க வந்து ஈக்குவல் டு எஸ்ஐ, எஸ்ஐ தான் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இந்த ரெண்டு ஜீரோக்கும் ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சிடும். மீதி எவ்வளவு இருக்குது? முப்பது இன்ட்டு இந்த ஒண்ணு போட தேவையில்ல, ஏழு மட்டும் போட்டா தேவை போதும். சரிங்களா? அப்ப எவ்வளவு?
மூவேழு அளவு இருபத்தி ஒன்று, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. சரிங்களா? இப்போ எவ்வளவு ஆன்சரு? இரநூத்தி பத்து. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எஸ்ஐ ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா மொத்த தொகை அமௌண்ட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப மொத்த தொகை அமௌண்ட் என்னன்னா நம்ம என்ன பண்ணணும்? அசலையும் வட்டியும் கூட்டிக்கணும். சரி, ஓகே. அப்ப பாருங்க, அமௌண்ட்டுக்கு என்னது? A equal to P plus S I. P எவ்வளவு? பி வந்து மூவாயிரம், மூவாயிரம் பிளஸ் எஸ்ஐ எவ்வளவு? இரநூத்தி பத்து. அப்ப ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வரும்? மூவாயிரத்தி இரநூத்தி பத்து. ஓகே, இதுதான் வந்து இதற்கான ஆன்சர். சரிங்களா? ஓகே, அடுத்த சம் அப்படியே தெரியும், அப்படியே ஸ்கிரீனை பார்த்து எழுதிக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்துல ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு கூ தனி வட்டி கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? செஞ்சிருவோமா? ஃபார்முலா பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் பி எவ்வளவு? S I equal to P N R. Formula எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் அசல் பி வந்து எவ்வளவு? ஆயிரம். சரிங்களா? என்ன எவ்வளவு? ரெண்டு வருஷம், அப்ப ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் ஆர் எவ்வளவு? ஆறு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ். ஓகே, அப்ப இங்க பத்து. ஓகே, பை நூறு போட்டுக்கிறோம். ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் கேன்சல் ஆகுது. மீதி என்ன இருக்குது? பத்து இன்ட்டு எவ்வளவு? ரெண்டு இன்ட்டு பத்து இருபது. சரிங்களா? அப்ப இது ரெண்டையும் பெருக்கா என்ன வரும்? பத்து இன்ட்டு இருபது இரநூறு. ஓகே, இதுதான் வந்து இதற்கான எஸ்ஐ. ஓகேங்களா? அவ்வளோதான், ஈஸி தான். நம்ம அடிச்சு கொடுத்துறதுல ஈஸியாக செஞ்சாலே போதும், மேக்ஸ் வந்து ஈஸி தான். ஓகே, அடுத்த சமயம் ஆண்டு ஒன்றுக்கு ஆறு சதவீத தனிவட்டி வீதம், எட்டு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூறுக்கான தனிவட்டி. ஓகே, அசல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டாங்க, பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க, எட்டு வருஷம்னு சொல்லிட்டாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா வந்து எஸ்ஐ தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த தனி வட்டி கூட்டு வட்டி இது ரெண்டையும் பொறுத்த வரைக்கும் கூட்டு வட்டினா வந்து கொஸ்டின்ல மென்ஷன் பண்ணிடுவாங்க, கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஆனா தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் வட்டின்னு மென்ஷன் பண்ணாலும் அது தனி வட்டி தான். கூட்டு வட்டின்னு மென்ஷன் பண்ணாதான் கூட்டு வட்டி. எந்த ஒரு வட்டின்னு மென்ஷன் பண்ணாம வெறும் வட்டி அப்படின்னு கொடுத்தாலும் அது வந்து தனி வட்டி தான் வச்சிருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அங்க இதுல ஈஸியா தான் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நம்ம செஞ்சாலே ஈஸியா அடிச்சு கொடுத்தாலே வந்துடும். Okay, first S equal to P N R by hundred. Okay, இங்க எவ்வளவு பி? ஏழாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் ஆறு பர்சன்டேஜ் எவ்வளவு? ஆறு. எத்தனை வருஷத்துக்கு? எட்டு வருஷத்துக்கு. ஓகே, அதுக்கப்புறம் எவ்வளவு? இங்க பை நூறு. ஓகேவா? இப்ப இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகே, மீதி எவ்வளவு இருக்குது? எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஆறு இன்ட்டு எட்டு. ஓகே, ஆறு எட்டு அளவு எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு. ஓகே, எழுபத்தஞ்சு இன்ட்டு நாற்பத்தி எட்டு. இப்போ இது ரெண்டையும் மெதிக்கிறணும். ஓகே, எழுபத்தஞ்சு இன்ட்டு நாற்பத்தி எட்டு. ஓகே, ஐயெட்டு நாற்பது. அப்போ இங்கே ஜீரோ, இங்கே தனியாக ஒரு நாலு எழுதிக்குவோம். ஏழு எட்டு எவ்வளவு? ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, இங்கே வந்து ஒரு நாலு, அப்போ அறுபது. ஓகே, அதுக்கப்புறம் ஐநாங்க இருபது, அதுக்கு ஒரு ஜீரோ, மீதி ரெண்டு ஐநூறு எழுதிக்கலாம். நாலு ஏழு இருபத்தெட்டு ப்ளஸ் இங்கே ஒரு ரெண்டு, அப்போ எவ்வளோ? முப்பது. ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? ஜீரோ ஜீரோ, இங்கே வந்து ஆறு, இங்கே வந்து மூணு. ஓகே, மூவாயிரத்தி அறநூறு. எஸ்ஐ வந்து மூவாயிரத்தி அறநூறு. பத்து ரூபா. ஓகே, ஆன்சர் கரெக்ட் தான். ஓகே, அடுத்த சம். இப்போ முன்னாடியே ஒரு சம் ஒன்று எழுதிருப்பீங்க, அதே சம்மை கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி மாதம் இதையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. ஓகே, ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஒரு வருடம் ஆறு மாதங்கள், ஒரு வருடம் ஆறு மாதங்கள். அப்ப எவ்வளவு? ஒன் ஒன்றரை ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷம் சொல்லியிருக்காங்களா? அதுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த இந்த ஒன்றரை வருஷம், அதாவது ஒரு வருஷம் ஆறு மாசம்னா எப்படி எழுதலாம்? ஒரு வருஷம் ஆறு மாதம்னா ஒன் இயர் சிக்ஸ் மந்தா? ஓகே, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு மாசம்? பன்னெண்டு மாசம். ஆறு மாசம் அப்புறம் தனியா இருக்கா? இப்ப ரெண்டையும் கூட்டுங்க. அப்ப எவ்வளவு வருது? இது வந்து பன்னெண்டு, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், ஆறு மாசத்துக்கு ஆறு, ரெண்டையும் கூட்டணும்னாலும் பதினெட்டு மாசம். அப்ப நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன பண்ணணும்? பதினெட்டு பை பன்னெண்டுன்னு போட்டுக்கணும் இந்த எண்ணு வர இடத்துல, சரிங்களா? ஓகே, இல்ல இது இங்க இங்கே அடிச்சு கொடுக்கலாம், இல்ல கணக்குலயும் அடிச்சு கொடுத்துக்கலாம். ஓகே, வாங்க நம்ம செஞ்சு பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் பி அளவு ஏழாயிரத்தி ஐநூறு, எஸ்ஐ கூட பிஎன்ஆர். ஓகே, ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு என்ன என்ன அளவு? பதினெட்டு பை பன்னெண்டு. ஓகே, பதினெட்டு பன்னெண்டு. ஓகே, ஆறு எவ்வளவு? ஆறு வந்து எட்டு பர்சன்டேஜ். ஓகே, எட்டு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் கீழே வந்து வழக்கம் போல அந்த நூறு அப்படியே வந்துடும். ஓகே, இப்போ அடிச்சு கொடுத்துருவோமா? இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகே, இது பன்னெண்டாம் வாய்ப்பாடு இருக்கு. ஓகே, இங்க கீழே பன்னெண்டு, மேல பதினெட்டு இருக்குது. ஓகே, இது நாலாம் வாய்ப்பாடு அடிச்சு கொடுப்போம். ஈர்நாங்க எட்டு, இங்க முன்னாங்க பன்னெண்டு, சரிங்களா? அப்புறம் இங்க பாருங்க, ஓர் மூணு மூணு, இங்க ஆறு மூணு பதினெட்டு. ஓகே, அப்படி எழுதிக்குவோம். எழுபத்தஞ்சு, மீதி எவ்வளவு இருக்குது? ஆறு இன்ட்டு ரெண்டு, ஆறு இன்ட்டு ரெண்டு தானே? ஓகே, இது ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? எழுபத்தஞ்சு இன்ட்டு பன்னெண்டு. ஓகே, பன்னெண்டு. ஓகே, இப்போ எழுபத்தஞ்சு பன்னெண்டு பெருக்கிடுவோம். எழுபத்தஞ்சு பன்னெண்டையும் பெருக்குனா ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு ப்ளஸ் ஒன்று பதினஞ்சு. ஓகே, அடுத்து ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ஏழு ஏழு. ஓகே, இப்போ எவ்வளோ வருது பார்த்துருவோம். ஜீரோ அஞ்சு அஞ்சு கூட்டினா பத்து, அப்போ இங்கே ஒரு ஜீரோ, மேலே ஒரு ஒன்று போட்டுருவோம். அப்போ எவ்வளோ? ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு ஏழு, அப்போ மொத்தம் ஒம்பது, தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் தான் வந்து இதற்கான தனி வட்டி எஸ்ஐ. ஓகேங்களா? ஓகே, ஏற்கனவே பார்த்த சம்மு தான். அந்த சம்ல வந்து அப்படியே ஒரே இது டேட்டா தான், ஆனா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ், அப்புறம் ஒரு வருஷம் ஆறு மாசம் நம்ம அப்படியே லைட்டா ட்விஸ்ட் பண்ணிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் போன வருஷம் கேட்ட கொஸ்டினை அடுத்த வருஷம் சின்ன மாறுதலோட கேட்பாங்க. சரிங்களா? அதனால previous இயர் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நல்லா பார்த்துக்கணும். ஓகே, அடுத்த சம்மு. இந்த சம்மு இப்போ ஆல்ரெடி நிறைய சம் பார்த்துருப்பீங்க. அதில் கொஞ்சம் என்னடா கொஞ்சம் வித்தியாசமா என்னடா பதினாறு டூ பை த்ரீ இந்த மாதிரிலாம் வரும் பார்ப்பீங்க. இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஈஸியான சம் தான். சரிங்களா? ஈஸியாக சொல்லி தரேன் பார்த்துங்க. அதே மாதிரி ஒன்பது மாதங்கள் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஆஹ் வருஷம் வருஷம் படிச்சோம், இப்போ என்ன புதுசா மாசம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அசல் அளவு அறுபத்தி எட்டாயிரம், பர்சன்டேஜ் அளவு ஆறு பர்சன்டேஜ், அதாவது தண்ணி வட்டி வீதம் வட்டி வீதம் பதினாறு ரெண்டு பை மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்பது மாதங்களுக்கு எவ்வளவு தனி வட்டின்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி ஈஸியா வந்து சம் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பயப்பட தேவையில்லை. ஒண்ணும் இல்லை. இப்போ ஒன்பது மாசம் கொடுத்துருக்காங்களா, அப்ப என்ன எழுதிடணும்? ஒன்பது பை பன்னெண்டு எழுதிக்கணும். திடீர்னு என்ன பண்ணுவாங்க, நாலு மாசம் கொடுப்பாங்க. அப்ப என்ன எழுதணும்? நாலு பை பன்னெண்டுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இதே மூணு மாசம்னா மூணு பை பன்னெண்டு. திடீர்னு ஒன்பது மாசம் கொடுப்பாங்க, ஒன்பது மாசம் ஒன்பது பை பன்னெண்டு. அஞ்சு மாசம்னா அஞ்சு பை பன்னெண்டு. சரிங்களா? இதே பதினோரு மாசம்னா பதினொன்னு பை பன்னெண்டு. இந்த மாதிரி எத்தனை மாசம் கொடுக்குறாங்களோ மேல கொடுத்துருக்க மாசத்தை எழுதி கீழே பன்னெண்டால செஞ்சுக்கோங்க. இதே பன்னெண்டு மாசம்னு கொடுப்பாங்க. பன்னெண்டு மாசம்னா அளவு பன்னெண்டு பை பன்னெண்டு. அப்ப அடிச்சா ஒண்ணு, அப்ப ஒரு வருஷம் டைரக்டா இப்படி எழுதிக்கலாம். இல்ல புரிஞ்சவங்க டைரக்டா பன்னெண்டு மாசம்னா ஒரு வருஷம் தானே அப்படின்னு ஒரு வருஷம் டைரக்டா போட்டுக்கலாம். சரி, ஓகேங்களா? அடுத்து வாங்க. ஓகே, இப்ப வட்டி பர்சன்டேஜ் பாருங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க. பதினாறு பதினாறு ரெண்டு பை மூணு கொடுத்துருக்காங்க. பதினாறு ரெண்டு பை மூணு. ஓகே, இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியா அப்படியே நம்ம பெருக்கி அப்படியே நம்ம ஒரு ஃபார்ம்ல மாத்திக்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, இந்த மூணையும் பதினாறையும் பெருக்கினா என்ன வரும்? பதினாறு இன்ட்டு மூணு எவ்வளவு? ஆறு மூணு பதினெட்டு, இங்க ஒண்ணு, ஒரு மூணு மூணு, இங்க ஒண்ணு, அப்ப எவ்வளவு? நாலு. சரிங்களா? அப்ப நாற்பத்தி எட்டு. அந்த நாற்பத்தி எட்டு அதாவது இந்த மூணை இந்த இந்த நம்பரால பெருக்கி அப்புறம் இங்க மேல இருக்க நம்பரால கூட்டிக்கணும். சரிங்களா? அப்ப எப்படி நாற்பத்தி வந்துச்சா, மூணையும் பதினாறையும் பெருக்கினா நாற்பத்தெட்டு, மேல இருக்க ரெண்டு கூட்டினா அளவு ஐம்பது. அப்ப ஐம்பது பை மூணு. சரிங்களா? அப்ப இதை வந்து ஐம்பது பை மூணு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? ஐம்பது பை மூணு எழுதிக்கலாம். ஆறு பர்சன்ட், ஐம்பது பை மூணு ஆறு பர்சன்டேஜ். ஒண்ணுமில்ல, நீங்க மறுபடியும் அடிச்சு பாத்தீங்கன்னா இதே தான் வரும், பழைய ஃபார்முக்கே வந்துடும். இப்ப நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம், இந்த இந்த நம்பரா கன்வெர்ட் பண்ணிட்டோம். இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இதே ஃபார்ம் தான் வரும். ஏன்னா அடிச்சா பத்து ரூபா. ஓகே, ஐம்பது பை மூணா? ஓகே, அடிச்சு பார்ப்போம். அஞ்சுல எத்தனை மூணு இருக்குது? ஒரு மூணு இருக்குது. மீதி அளவு அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டா, அந்த ரெண்டு அப்படியே சிரிச்சு அப்படியே சிரிச்சு எழுதிங்க. அப்ப இருபது வந்துடும். இருபதுல எத்தனை மூணு இருக்கு? ஆறு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டா, இருபதுல பதினெட்டு போச்சுன்னா அளவு மீதி ரெண்டு, மீதி ரெண்டு, அது மூணு அடிக்க முடியாது. அப்ப வந்துருச்சா பதினாறு ரெண்டு பை மூணு பழைய ஃபார்ம் வந்துருச்சா? இங்க எழுதின ஃபார்முக்கு இதுதான். இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நீ ஈஸியா மாத்திங்க, ரொம்ப பயப்படலாம் தேவையில்லை. சரிங்களா?
ஓகே, நீங்க ஃப்ரெஷரா இருந்தீங்கன்னா நீங்க ஸ்டெப் இப்படி போய்க்குங்க. இதே இந்த நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க டேரக்டாவே செய்ய ஆரம்பிச்சிடலாம். சொல்ல தேவையில்ல, நீங்க கணக்கை பார்த்துட்டு நீங்களே ஓட்டி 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 செஞ்சிருவீங்க. ஓகே, அதுக்கப்புறம் வாங்க அப்படியே செஞ்சு பார்த்துருவோம். ஓகே, இப்போ எவ்வளவு பி எவ்வளவு? அறுபத்தி எட்டாயிரம். ஓகே, என்ன எவ்வளவு? என்ன இங்க ஒன்பது மாசம். ஒன்பது மாசம் என்ன சொன்னேன்? ஒன்பது பை பன்னெண்டு போட்டுக்கணும். ஓகே, ஒன்பது பை பன்னெண்டு. ஓகே, இங்க ஆறு எவ்வளவு? ஐம்பது பை மூணு. ஓகே, மேல ஐம்பது. ஆக்சுவலா இப்படிதான் இந்த ஐம்பது பை மூணு தான் போகணும். பைன்ற பை கீழே மூணு வந்துச்சுன்னா அந்த மூணு அப்படி டேரக்டா இங்க எழுதிக்கலாம். சரிங்களா? இங்க எழுதிக்கலாம். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். என்ன மேலதான் வரும், ஐம்பது பை மூணுனா நம்ம ஐம்பது பை மூணு இப்படிதான் எழுதுறோம் அப்படிலாம் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இந்த மாதிரி பையில வந்துருச்சுன்னா அந்த பை மூணு கீழே எழுதிக்கலாம். அப்ப அதே மாதிரி ஒன்பது பை பன்னெண்டு ஃபர்ஸ்ட் இப்படிதான் எழுதணும். அது நம்ம டேரக்டா என்ன பண்ணிட்டோம், இங்க எழுதாம இந்த பை பைக்கு கீழே வரத இந்த பெரிய பை கீழே கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? அப்போ ஒன்பது பை மூணு. சரிங்களா? இங்க அப்புறம் நார்மலாக கணக்குல வர நூறு. ஓகேவா? ஓகே, இப்ப இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சு கொடுத்தோம். ஓகே, அதுக்கப்புறம் வேற ஏதாவது அடிக்க முடியுமா பாருங்க. இந்தா இங்க ஓர் மூணு மூணு, இங்க மும்மூணு ஒன்பது. ஓகே, மீதி மூணு இருக்குது. ஓகே, இந்த மூணையும் இந்த பன்னெண்டு அடிக்கலாமா? மூணாம் வாய் வாய்ப்பாட்டுல வருதா? ஓகே, ஓர் மூணு மூணு, இங்க நான் மூணு பன்னெண்டு. ஓகே, வேற ஏதாவது அடிச்சு அடிக்க முடியுமா பார்ப்போம். இந்த நாலையும் இந்த அறுபத்தெட்டுலையும் அடிக்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டாம் வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுப்போம். நான் ரொம்ப பெருசெல்லாம் போவேன்னா சிறு சிறுசா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது சிறு சிறுசா பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு டேரக்டா பெரிய பெருசா அடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டா அடிங்க. இங்க ரெண்டு நாலுல எத்தனை ரெண்டு இருக்கு? ரெண்டு ரெண்டு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்ப இங்க பாருங்க, இங்க இப்ப ஆறுல பாதி அளவு மூணு, எட்டுல பாதி அளவு நாலு, இங்க ஏற்கனவே ஒரு ஜீரோ இருக்குதா? அப்ப முன்னூத்தி நாற்பது. அப்ப முன்னூத்தி நாற்பது இன்ட்டு ரெண்டு அறுநூத்தி ஐம்பது. புரிஞ்சா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இதை மேற்கொண்டு அடிக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, இங்க அளவு முப்பத்தி நாலுல பாதி எவ்வளவு? முப்பத்தி நாலுல பாதி பதினேழா? அப்ப பதினேழு. இங்க ஒரு ஜீரோ இருக்குதா? அப்ப எழுபது, அது ஜீரோ. ஓகேங்களா? அப்ப மீதி என்ன இருக்கு பாருங்க, நூத்தி எழுபது இருக்குது, மீதி எவ்வளவு ஐம்பது இருக்குது, கீழே எதுவுமே மிச்சம் இல்லை. மேல இந்த நூத்தி எழுபதும் இந்த ஐம்பது மட்டும் தான் மிச்சம். அப்படியே எழுதிங்க, நூத்தி எழுபது இன்ட்டு ஐம்பது. ஓகேவா? இப்ப இது ரெண்டையும் பெருக்கிடுவோம். முதல்ல இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கிட்டு ஜீரோ மட்டும் லாஸ்ட் சேர்த்துக்குவோம். சரிங்களா? பதினேழு இன்ட்டு அஞ்சுன்னு போட்டுங்க, இந்த ஜீரோ லாஸ்ட் சேர்த்துக்கலாம். ஓகே, ஏழு அஞ்சு அளவு முப்பத்தஞ்சா? ஓகே, அஞ்சு, இங்க தனியா மூணு வச்சுக்கிட்டோம். ஓரஞ்சு ஓரஞ்சா அஞ்சு, இங்க ஒரு மூணு இருக்கு, ரெண்டையும் கூட்டின அளவு ஐ ஓரஞ்சு அஞ்சு பிளஸ் மூணு, அப்ப எட்டு, எண்பத்தஞ்சு. சரிங்களா? இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, அதை அப்படியே சேர்த்து எழுதிட்டா போதும். ஓகே, எண்பத்தி அஞ்சு, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ. ஓகே, புரிஞ்சா? இப்ப இது வந்து எவ்வளவு? தனி வட்டி. ஓகேவா? ஓகே, இதுதான் வந்து இதற்கான ஆன்சர். சின்ன சம் பாருங்க, இருபதாயிரத்திற்கு ஐந்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் மூன்று மாதங்களுக்கு கிடைக்கும் வட்டி தொகை எவ்வளவு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பழைய இடங்களே சொன்னேன், மாதங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா பயப்பட தேவையில்ல. கீழே எந்த மா மாதம்னு கொடுத்தாலும் கீழே பன்னெண்டு போட்டுங்க. சரிங்களா? அதான். ஓகே, ஃபர்ஸ்ட் எழுதுங்க, S equal to P N R. Okay, இருபதாயிரம் இருபதாயிரம் இன்ட்டு என்ன எவ்வளவு? மூணு மாசம். அப்போ மூணு மாசம்னா மூணு பை பன்னெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் ஆறு அளவு அஞ்சு பர்சன்டேஜ். ஓகே, அஞ்சு. இங்க வழக்கம் போல நூறு வந்துடும். ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த மூணையும் பன்னெண்டையும் மூணாயிரம் பட்டில் அடிக்கலாம்ல. ஓர் மூணு மூணு, இங்க நான் மூணு பன்னெண்டு. இப்ப மீதி நாலு இருக்குது. ஓகே, வழக்கம் போல ரெண்டாயிரம் பாட்டில் அடிப்போம். அப்புறம் நல்லா உங்க ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா பெரிய வாய்ப்பாடு அடிச்சுங்க. ஓகே, ரெண்டு ரெண்டா நாலு, இங்க எவ்வளவு? இங்க இரநூறு இருக்குது. ஓகே, நூறு, ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு வந்துருச்சா? ஓகே, மறுபடியும் இந்த ரெண்டு அடிப்போம். ஓ ரெண்டு ரெண்டு, இங்க எவ்வளவு? ரெண்டுல பாதி ஒண்ணு, இங்க நூறுல பாதி எவ்வளவு? ஐம்பது. இப்ப மீதி என்ன இருக்குது? ஐம்பது இன்ட்டு அஞ்சு. அப்ப எவ்வளவு? ஐயஞ்ச இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு. இந்த ஜீரோ லாஸ்ட் அப்படி சேர்த்துடும். இப்ப இருநூத்தி ஐம்பது. ஓகே, இருநூத்தி ஐம்பது சரியான விடை தான். சரிங்களா? ஓகே, இப்ப அடுத்த சம். எட்டாயிரம் ரூபாய்க்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் ஆறு மாதங்களுக்கு கிடைக்கும் தொகை, வட்டி தொகை எவ்வளவு கேட்டிருக்காங்க. அதான் வட்டி, தனி வட்டி எவ்வளவு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி மாசம் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா கீழே பன்னெண்டு மட்டும் போட்டா போதும். சரிங்களா? இப்போ எவ்வளவு அப்படியே ஃபார்முலா எழுதிங்க. ஓகே, ஆறாயிரம் அசல் அளவு ஆறாயிரம். ஓகே, பர்சன்டேஜ் ஆறு அளவு ஆறு மாசம். ஆறு மாசம்னா கீழே ஆறு பை பன்னெண்டு போட்டுக்கணும். சரிங்களா? ஓகே, அப்புறம் அளவு ஆறு அளவு ஏழு பர்சன்டேஜ். ஓகே, ஏழு. ஓகே, இங்கே இன்ட்டு கீழே வந்து நூறு போட்டுக்கணும். சரி, ஓகேவா? ஈஸியா அடிச்சு எட்டாயிரம் சார். சரி, ஓகே ஓகே. ஆ, மேல வந்து எட்டாயிரம். ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு அடிச்சாச்சு. ஓகே, வேற அடிக்கலாமா? ஓர் ஆறு ஆறு, இங்கே ஈராறு பன்னெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் இங்க இந்த எண்பதையும் இந்த ரெண்டையும் அடிக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, இங்க எண்பதுல பாதி எவ்வளவு? நாற்பது. நாற்பது ரெண்டு எண்பது, இங்க ரெண்டு ரெண்டு ரெண்டு, சாரி ஓ ரெண்டு ரெண்டு. ஓகே, அப்ப மீதி எவ்வளவு இருக்குது? நாற்பது பை ஏழு. சரிங்களா? நாலு எவ்வளவு? இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு எழுதியாச்சு. இந்த மீதி ஒரு ஜீரோ அப்படியே சேர்த்துக்கணும். அப்ப இருநூத்தி எண்பது. இதுதான் வந்து சரியான விடை. ஓகே, அடுத்த சம்பவமா நீங்க இப்ப அடிச்சு கொடுக்கும்போது தான் நீங்க சரியா அடிச்சு கொடுக்கணும். ஏன்னா அடிச்சு கொடுக்குற ஏதாச்சும் ஒரு வாய்ப்பாடு ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, இல்ல தப்பா அடிச்சு கொடுத்துட்டேன், இல்ல இங்க அடிச்சுட்டு நான் மேற்கொண்டு அப்படியே எதுவோ ஏதோ ஒரு மிஸ் பண்ணி இங்க பெருக்கிட்டேன்னா உங்களுக்கு ஆன்சர் மாறிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பிகினரா இருக்கீங்கன்னா பொறுமையா அடிச்சு கொடுத்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண பின்னாடி நம்ம நல்லா பூந்து விளாடலாம். ஓகே, அடுத்த சம்.